ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில்
Bindu, chandrabindu, samyukthakshar
பார்க்குறோம். இப்போ நம்ம ஆல்ஃபபெட்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கீங்க ஹிந்தியில் ஹிந்தியில் பேசிக் ரைட்டிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் ரீடிங், ரைட்டிங் ஆல்ஃபபெட்ஸ்லாம் முடிஞ்சிருக்கு, பாரக்கடிலாம் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் ஸ்பெல்லிங் கூட்டி எப்படி படிக்கிறது, two letter words, three letter words, so இது மாதிரிலாம் எப்படி படிக்கிறதுன்றது தான் நம்ம இந்த மாதிரி வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதெல்லாம் பார்த்துட்டு இதை வந்து பாருங்கள், அப்போ தான் புரியும். சரி வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். அது முன்னாடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் அதையும் போயிட்டு செக் பண்ணலாம். சப்போஸ் ஆல்ஃபபெட்ஸ்லாம் தெரியல எங்கே இருக்குன்னு, ப்ளேலிஸ்ட் நிறைய இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸையும் போய் செக் பண்ணிட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோவில் இருப்பலாம்.
ஸோ மெய்யெழுத்துக்கள் பற்றி இதில் பார்க்கலாம். குச் சம்யுக்தாக்ஷர், இங்கே பாருங்கள், க்ஷ இது பேர். ஸோ இதை வச்சு வரக்கூடிய லெட்டர்ஸ் எப்படி படிக்கணும், வேர்ட்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். க்ஷமா, இதை க்ஷமான்னு படிக்கணும். இது க்ஷீர், க்ஷேம் அப்படின்னு படிக்கணும். இதுக்கான அர்த்தங்கள்லாம் தேவையில்லை, இது ஜஸ்ட் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா போதுமானது. இது த்ர, த்ரான், த்ரிபாஷா, ராத்ரி, இப்படி தான் படிக்கணும் நீங்கள். த்ரான், த்ரிபாஷா, ராத்ரி. ஞ, ஞான், ஞாதா, ஞாபன் அப்படி தான் படிக்கணும். இல்லைன்னா கியான், கியாத்தா, கியாபன் அப்படி தான் படிக்கணும். ஸ்ர, ஸ்ரவன், ஸ்ரீ, ஸ்ரே, ஸ்ர, ஸ்ரவன், ஸ்ரீமதி, ஸ்ரே. இக்க, ஸோ பக்கா சக்கி, இது இக்கன்னு படிக்கணும். ஸோ பக்கா சக்கி. க, இக்கு, இத்து, இல்லை இக்கு த, இக்த. ஸோ முக்த, சக்தி, பக்தி. ஸோ எப்பயுமே இங்கே பாருங்கள், இந்த மெய்யெழுத்து வரும்போது பிரிண்டிங்கில் த போட்டுட்டு இது இப்படி தான் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் போடணும். அடுத்து இக்கு ல, கு ல, அக்ல, ஷக்ல, இத்து த, இத்த, சித்த, குத்தா, பத்தா, இன்னு ந, இன்ன, பண்ணா, கன்னா, அண்ண, பண்ணா, கன்னா, அண்ண. If the, ஃப்த, தஃப்தர், ஹஃப்தா, ரஃப்தர்.
தஃப்தர், ஹஃப்தா, ரஃப்தார். இம் ந இம்ன, ஸோ நிம்ன, இஷு வ ஸ்வாஸ், ஸ்வாஸ், அஸ்வ, விஸ்வாஸ். ஸோ இப்படி தான் இதை படிக்கணும். இங்கே போட்டுருவாங்க பாருங்கள், படோ அவர் லிக்கோ. ஸோ படிக்கணும், அப்புறம் எழுதணும். படி மற்றும் எழுது, இல்லை படிச்சுட்டு எழுது அப்படின்ற அர்த்தம். படோ அவர் லிக்கோனா படிச்சுட்டு எழுது அப்படின்னு சொல்லுவாங்க. லிசன் பண்ணுங்க. அடுத்து இஷு ல ஸ்லோக், இட்டு ட சுட்டி, இட்டு ட சிட்டி, இட்டு ய பாட்டிய. எப்படி வருது பாருங்க. இடு ட அடா, இது ய வித்யா, இது வ துவார், இது இது விருத்த, இது த விருத, இஹு ய வ பாஹ்ய, இஹு வ விஹ்வல், விஹ்வல், பாஹ்ய விஹ்வல்னு படிக்கணும். இஹு இன்னு சிஹ்ன, இல்லை சிஹ்ன, சி இஹு ந சிஹ்ன, ஹு ந சிஹ்ன, இஹு இல்லு இல்லை இஹு ல அஹ்லாத், அஹ்லாத் அப்படின்னு படிக்கணும். சரிங்களா? இதுதான் வந்துட்டு சம்யுக்தாக்ஷர். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நீங்கள் படித்து பார்க்க படித்து பார்க்க வரும். ராவாலே சம்யுக்தாக்ஷர் கூட பாருங்கள். கிரம் கிர கிரம் கிராம் வஜ்ர வஜ்ர இஜ்ர, இது வஜ்ர கதிர பிரான் கபுர பிரம் ஸ்த்ரோத் ஸ்த்ரோத் ஹ்ராஸ் ஹ்ராஸ் ஹ்ரா இது. ஸோ இது ஹ்ராஸ். சரிங்களா? கிரம் கிராம் வஜ்ர கத்ர பிரான் கப்ர பிரம் ஸ்த்ரோத் ஹ்ராஸ். ஸோ இதில் பாருங்க, இர்வாலே சம்யுக்தாக்ஷர். மா இர் இக் மார்க் சர்ச்சா மூர்ச்சா நிர்ஜர் வர்ண பர்தா நிர்தன் ஆர்ய நிர்வேத், பராமர்ஷ், பராமர்ஷ், வர்க். சரிங்களா? அனுஸ்வாரில் பாருங்க. அனுஸ்வார்னா ஜஸ்ட் Bindu chandrabindu சொல்லி கொடுத்துருக்கலாம், அது மாதிரி அதே தான் இதுவும். கங்கா, பங்கால், சஞ்சல், பிஞ்சரா, டண்டா, அந்த், அந்தர், அந்தகார், சம்பா, மும்பை, खंबा, खंबा, संयुक्त, संरक्षण, सं संलग्न, संलग्न, संवाद, वंश, सिंह। அனுநாசிக் பாருங்க chandrabinduல. ஹா, யஹா, வஹா, கஹா, लड़कियां, धुआं, रोया, नई, गई, किताबें, बहनें, दोनों, परसों, कुआं, कुआं, दायां, बायां. ஸோ இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
நம்ம இது வரைக்கும் ஆல்ஃபபெட்ஸை எப்படி எழுத்துக்கூட்டி படிக்கிறதுன்றதை மெய்யெழுத்துக்களை வச்சு சம்யுக்தாட்சரை வச்சு பார்த்துருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அதெல்லாம் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன் எல்லாமே. டிஸ்கிரிப்ஷனை போய் பார்க்க மாட்டேன்றீங்க. டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது எல்லாமே நீங்கள் சர்ச் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய வீடியோஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். ஏன்னா இங்கிலீஷ், ஹிந்தி, செஸ் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் ஹிந்தி சம்மந்தமான வீடியோஸை டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு செக் பண்ணாலும் கிடைக்கும், இல்லை ப்ளே ஸ்டோரில் போய் போனாலும் கிடைக்கும். ப்ளே ஸ்டோர்லேயே நம்மளது ஹிந்தி பிரச்சார் சபா எக்ஸாம்ஸ்னு ஒன்று இருக்குது, ஆல்ஃபபெட்ஸ்ன்னு தனியாக இருக்குது, ஹிந்தி ஆல்ஃபபெட்ஸ்னு, ஸ்போக்கன் ஹிந்தின்னு தனியாக இருக்குது, ஹிந்தி வொக்காபுலரிஸ்ன்னு தனியாக இருக்குது. ஸோ அதையும் போய் செக் பண்ணுங்கள். அப்புறம் ஹிந்தியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்னு ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் எக்ஸசைஸ் நிறைய இருக்குது. ஒன் பை ஒன்னாக போஸ்டிங் நிறைய போடுறேன், டெய்லியும் அப்டேட்ஸ் அதில் போடுறேன். ஸோ அதையும் போய் நீங்கள் செக் பண்ணி அதில் போயிட்டு ஓட் போடுங்க. அதில் போல் சிஸ்டமில் இருக்கும். ஸோ அதையும் போய் பாருங்கள். நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்ருங்க. நீங்கள் இந்த வீடியோவுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்துலேயே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.